யாரு யாரு எந்த பகுதி யாருடைய கோட்டை என்பதை 2026 தேர்தல் முடிவு மக்கள் உறுதியாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி என்பதை உறுதி செய்யக்கூடிய வகையில் இதெல்லாம் முன்னாடி ஒரு காலத்துல எப்பயோ சொல்லிக்கிட்டு இருந்த கருத்துக்களை வந்து இப்ப நீங்களும் அதை முன்மொழிறீங்க. ஓரம் போனீங்கன்னா கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் கழகத்தினுடைய மகளிர் அணி மேற்கு மண்டல மாநாட்டை திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடத்துவதற்கான அறிவிப்பை வெளியிட்டு அதற்கான வாய்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். நம்முடைய மேற்கு மண்டலத்திற்குட்பட்ட 10,000த்திற்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகளில் ஒரு வாக்குச்சாவடிக்கு 15 மகளிர் என ஒட்டுமொத்தமாக 1,50,000 மகளிர் பங்கு பெறக்கூடிய ஒரு எழுச்சிமிகு மாநாடாக கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற குழு தலைவர் போற்றுவதற்குரிய அக்கா திருமதி கனிமொழி அவருடைய தலைமையில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த மாநாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர், கழகத் தலைவர்கள் கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்ற இருக்கின்றார்கள். இந்த மேற்கு மண்டலத்துக்குட்பட்ட 39 சட்டமன்ற தொகுதிகளிலிருந்து 1,50,000 பேர் பங்கு பெறுவார் என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மகளிர் அணி மாநாடாக அமைய இருக்கின்றன. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுடைய வெற்றி கணக்கை மேற்கு மண்டலத்திலிருந்து தொடங்குவதற்கான ஒரு முன்னேற்பாடாக, முன்னோட்டமாக இந்த மாநாட்டை நடத்துவதற்கான வாய்ப்பை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். நிச்சயம் மேற்கு மண்டலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை, கழகத் தலைவர் மாண்பு முதலமைச்சருடைய எஃகு கோட்டையாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுடைய வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கின்றன. மக்கள் அதற்கான வாய்ப்பை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள்.
ஆண்கள் இந்த மாநாட்டுக்கு வந்து அனுமதி இருக்குங்களா?
முழுக்க முழுக்க மகளிர் பங்கு பெறக்கூடிய மாநாடு. அரங்கம் முழுவதும் மகளிரை தவிர யாரும் இருக்க மாட்டார்கள். முழுக்க முழுக்க மகளிர் மட்டும்தான் அதில் இடம்பெறுவார்கள்.
இப்ப அப்படிப்பட்ட மாநாட்டில் என்ன புதிய திட்டம் என்ன அறிவிக்க போறீங்க? இந்த எலெக்ஷனுக்கு ஏதாவது வாக்குறுதி கொடுக்க போறாரா? மக்கள் இந்த பெண்கள் என்ன எதிர்பார்த்து இங்க வர்றாங்க?
இது அரசு நிகழ்ச்சிகளில் புதிய திட்டங்களுக்கான அறிவிப்புகளும் முடிந்த திட்டங்களுக்கான திறப்பு விழா, தொடக்க விழாலாம் இருக்கும். இது இயக்கத்தினுடைய மாநாடு, மகளிர் அணி மாநாடு. ஏற்கனவே திருவண்ணாமலையில் எங்களுடைய கழகத்தினுடைய இளைஞர் செயலர் மாண்பு துணை முதலமைச்சர்கள் இளைஞருடைய மாநாட்டை மிக சிறப்பாக நடத்தி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பக்கம் என்பதை உறுதி செய்திருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து இப்பொழுது மகளிர் அணி மாநாடு நடைபெற இருக்கின்றன. எனவே அரசு நிகழ்ச்சியில் தான் புதிய திட்டங்கள்லாம் அறிவிப்புகள் இருக்கும். இயக்கத்தினுடைய மாநாடு சட்டமன்ற தேர்தலுக்கு நாங்கள் தயாராகக்கூடிய வகையில் இந்த மாநாடு அமைய இருக்கின்றன.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நீங்க கோவை தெற்குல போட்டியிடப்படுற செய்திகள் வெளியாகிருக்கு.
நீங்க சொல்லிதான் இப்ப நானே கேட்கிறேன்.
திடீர்னு இந்த மாதிரி
நீங்க தான் எனக்கு அந்த கருத்தையே சொல்றீங்க, நீங்க சொல்லிதான் நானே கேட்கிறேன். பார்ப்போம்.
ஏன்னா கொங்கு பெல்ட்டுங்கிறது வந்து ஏடிஎம்கே பெல்ட்.
கோட்டையாக இருந்தது,
கோட்டையா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
இன்னைக்கு வந்து நீங்க வந்து இப்போ கோவை மக்கள் மாற்றங்கள் வரும்.
இல்லை, அதாவது இதெல்லாம் முன்னாடி ஒரு காலத்துல எப்பயோ சொல்லிக்கிட்டு இருந்த கருத்துக்களை வந்து இப்ப நீங்களும் அதை முன்மொழிறீங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நாடாளுமன்ற தொகுதிகளும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி மாண்பு முதலமைச்சர்கள் அறிவித்த வேட்பாளர்கள் மகத்தான வெற்றி பெற்றார்கள். அதற்கு முன்பாக நடந்த உள்ளாட்சி தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்கின்றன. அதே போல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் மேற்கு மண்டலத்திற்கு உட்பட்ட அத்துணை தொகுதிகளும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி ஒரு மகத்தான வெற்றி பெறும்.
அதிமுக.
மாண்பு முதலமைச்சர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளர்கள் மகத்தான வெற்றியை பெறுவார்கள். நீங்க பொறுத்திருந்து பாருங்க, யாரு யாரு எந்த பகுதி யாருடைய கோட்டை என்பதை 2026 தேர்தல் முடிவு மக்கள் உறுதியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி என்பதை உறுதி செய்யக்கூடிய வகையில் மாண்பு முதலமைச்சர்களுக்கு மகத்தான ஆதரவை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.